Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அடிப்பொலியான கேரளா ஸ்டைலில் மத்தி மீன் கறி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை பார்த்ததுமே நம்ம சாப்பாடு போட்டு நல்லா சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், 1.5 கிலோ மத்தி இது. இந்த 1.5 கிலோ மத்தியில் தான் நம்ம இந்த மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த கேரளா மாடலில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு 25 சாம்பார் வெங்காயம், 2 பெரிய தக்காளி கட் பண்ணது, 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க மிளகாய் பொடியை. 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். நான் அம்மியில் தான் அரைக்கிறேன், நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டியை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், இஞ்சி பூண்டை பொடிசாக கட் பண்ணது போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த அரைச்ச மசாலா விழுதை இதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். எண்ணெய் தெளிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரும்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரட்டும். நமக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். நான் ஒரு 8 குடம்புளியை ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த அரைச்ச தண்ணி இருக்கும்ல, அதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மீனெல்லாம் இதில் போட்டுடலாம். இப்போ மீனெல்லாம் போட்டு 1.5 கிலோ மீன் வாங்கி வச்சுருந்தாலும் அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம். அதை இதெல்லாம் மொத்தமாக போட்டுடலாம். இது நான் கேரளாவில் வைக்கிற ஸ்டைலில் தான் நான் வச்சுருக்கேன். நான் கேரளாவில் இருக்கிறதால தான் அந்த மாதிரி ஸ்டைலில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இதை நல்லா மூடி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க.
பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, கட் பண்ண 4 சாம்பார் வெங்காயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ அந்த மீன் கொதிக்கிறதுல ஊற்றிக்கலாம். பாருங்கள், கேரளா ஸ்டைலில் மத்தி மீன் கறி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இது தட்டில் வச்ச சாப்பாடெல்லாம் காலி ஆகிடுங்க. அவ்வளோ செம்மையாக இருந்ததுங்க இந்த குழம்பு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு லைக் போட மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடை பெறுகிறேன்.